நம்ம நமக்கு உணவு சாப்பிட்றதுல ரொம்ப ரொம்ப ஆர்வம் இருக்குது. எப்படின்னா, அதாவது இந்த மலிவான உணவுகளை சாப்பிட்றோம்ல, இதில் ஒரு ஆர்வம் ரொம்ப அதிகமாக இருக்குது. மிக்சி வாங்குகிறோம், அதை வாங்குகிறோம், இதை வாங்குகிறோம், இப்படி சிலிண்டர் வாங்குகிறோம், அப்படி இது எல்லாமே உணவு மீதான நமக்குள்ள ஆர்வத்தை தான் காட்டுது. ஒரு அதுக்கு ஒரு வேலையாளை போடுறோம், அது சுவையாக சமைக்கணும், அல்லது எப்படி இதெல்லாம் சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மசாலா பொருட்கள் வாங்குகிறோம். அது மாதிரி ஒரு இட்லி கொப்பரை வாங்குகிறோம், இல்லை மிக்சி வாங்குகிறோம், இல்லை தோசைக்கல் வாங்குகிறோம். இப்படி மளிகை சாமான் எங்கே கிடைக்குது இதெல்லாம் பார்த்து அதை இதை வாங்கி ஒரு சமையல் அறையை நமக்கு இதெல்லாம் எல்லாமே நம்ம சமைப்ப ச ஒரு உணவை சாப்பிடுவதில் உள்ள ஆர்வத்தை தான் காட்டுது. உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவை சாப்பிடுவதில் உள்ள ஆர்வம் இல்லை, நமக்கு ஒரு ஆர்வம் இருக்குது. அந்த ஆர்வத்தை நாம் நம்முடைய சமையல், அதாவது உணவு மீது நமக்கு ஒரு ஆர்வம் இருக்குது. அந்த ஆர்வம் தான், அந்த ஆர்வத்தை நம்ம எங்கே கொண்டு வைக்கணும் அப்படின்னா, நம்ம ஆர்வம் என்பது பொதுவானது, உணவு மீது நமக்கு உள்ள ஆர்வம் என்பது ஒரு பொதுவானது. அதை வந்து நம்ம எதில் காட்டுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். எங்கே காட்டினா நாம் வந்து நமக்கு நன்மை வந்து சேரும், எங்கே காட்டினா நமக்கு தீமை வந்து சேரும். ஆனால் ஆர்வம் என்பது, நமக்குள்ள ஆர்வம் என்பது அது அனைவருக்கும் பொதுவானது. அந்த ஆர்வத்தை நம்ம என்ன பண்ணுறோம், மலிவான உணவுகளை சாப்பிட்றதுல காட்டுறோம். இட்லி, பூரி, பொங்கல், தோசை என இது போன்று போதை போதை உணவுகளை தயாரிப்பதில் நாம் வெளிப்படுத்துகிறோம். அந்த ஆர்வத்தை அப்படியே நமது உடலுக்கு ஆரோக்கியம் தருகிற உணவுகளை உணவுகளை உண்பதில் காட்ட வேண்டும். அந்த ஆர்வத்தை, நமக்குள்ள ஆர்வம் என்பது வந்து இப்போ நம்ம வந்து இப்போ இட்லி, பூரி, பொங்கல் அதெல்லாம் சாப்பிட்றதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கும். இன்றைக்கி காலையில் என்ன டிஃபன், அந்த கடையில் பரோட்டா நல்லாயிருக்கும், இந்த கடையில் சென்னைக்கு போகணும் ஒரு பிரியாணி சாப்பிட்றதுக்காக குறிப்பிட்ட அந்த கடையில் போனால் பிரியாணி சாப்பிட்றது பிரியாணி அவ்வளோ சூப்பராக இருக்கும். விருதுநகருக்காக பரோட்டா சாப்பிட்றதுக்காகவே போனவங்க இருப்பாங்க. விருதுநகர் பரோட்டா, எண்ணெயில் பொரித்த பரோட்டா, இப்படி ஒவ்வொரு சில நாடுகளுக்கே சில உணவுகளை சாப்பிட்றதுக்கு சில நாடுகளுக்கே போவாங்க. அந்த அளவுக்கு உணவு மீது மனித உயிர்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கிறது. அந்த ஆர்வத்தை நாம் எங்கே காட்டணும்? அந்த ஆர்வத்தை நம்ம என்ன பண்ணுறோம், உணவு மீது நமக்கு ஒரு தீவிரமான ஆர்வம் இருக்குது. அதுதான் வந்து கடந்த காலங்களில் வந்து இந்த மூலிகைகளெல்லாம் ஒரு கண்டுபிடிச்சாங்கல்ல, மூலிகைகளை சித்தர்கள் வந்து இதில் என்ன நன்மை இருக்குது, இதில் என்ன தீமை இருக்குது, இந்த மூலிகைக்கு என்ன குணம் இருக்குது, கரிசலாங்கண்ணிக்கு என்ன குணம் இருக்குது, து துளசிக்கு என்ன குணம் இருக்குது, பிரண்டைக்கு என்ன குணம் இருக்குது, அதோட மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு ஆராய்ஞ்சதுக்கு என்ன காரணம்னா இந்த ஆர்வம் ஆர்வம் தான் காரணம். நாம் என்ன பண்ணுறோம், இந்த ஆர்வத்தை வச்சுக்கிட்டு அந்த ஆர்வத்தை வச்சுக்கிட்டு இன்றைக்கி மலிவான உணவுகளை சாப்பிடுவதில் ஆர்வம் காட்டுறோம். பேக்கரி உணவுகள், பப்ஸு, பெச்சு, பஜ்ஜி, சமோசா, பரோட்டா, தோசை, இட்லி, பூரி அந்த மாதிரி சாப்பிட்டுட்ருக்கோம். இனிப்பு உணவுகள், ஸ்வீட்டு, குலோப்ஜாம், பால்கோவா, அல்வா, பூந்தி, லட்டுன்னு சொல்லிட்டு இன்னும் இனிப்பு உணவுகள் ஏராளமாக இருக்குது. புதுசு புதுசாக என்னென்னவோ கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் போனீங்கன்னா நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா என்ன வேணாலும் எடுத்து சாப்பிட்றான். அதில் பார்த்தீங்கன்னா வெறும் இனிப்பு உணவுகள், அந்த உடலுக்கு நோயை தருகிற உணவுகள் தான். புதுசு புதுசாக டிசைன் டிசைனாக வடிவத்தை மட்டும் மாற்றி கலரையும் மாற்றி புதிய புதிய உணவு அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நம்முடைய ஆர்வம் அதுக்குன்னு இப்போ படிப்பெல்லாம் படித்து அந்த அளவுக்கு நம்முடைய ஆர்வத்தை நம்ம எதில் காட்டணும்? மலிவான உணவுகளை உற்பத்தி பண்ணதில் காட்டக்கூடாது. இந்த மலிவான நோயை த நோயை தருகிற உணவுகள் மீது நமது ஆர்வத்தை செலுத்தி விட்டோம், திருப்பி விட்டு விட்டோம். அதுதான் நம்முடைய தப்பு. ஆனால் நமக்குள்ள ஆர்வம் என்பது எப்போதும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த ஆர்வத்தை என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னா சமைத்த உணவுகளிலே உயர்தரமான உணவுகள் எதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்வத்துக்கு நம்ம ஒரு கட்டுப்பாடு விதிக்கணும். நம்ம உணவு மீது நமக்கு ஒரு ஆர்வம் இருக்குல்ல, அந்த ஆர்வத்துக்கு நம்ம ஒரு கட்டுப்பாடு கட்டுப்பாடு விதித்து இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிட்டா நமக்கு நோய் வரும், ரொம்ப நாளைக்கு உயிர் வாழ முடியாது, நோயோடு அவஸ்தைப்பட வேண்டியிருக்கும், மகிழ்ச்சியாக வாழ முடியாது, உடம்பு குண்டாயிரும், மூட்டு வலி வந்துடும், இதய நோய் வந்துடும், இதய அடைப்பு, மாரடைப்பு, நீரிழிவு நோய், சர்க்கரை நோய், புற்றுநோய், ஆஸ்மா, இது எல்லாத்துக்கும் இந்த மலிவு மலிவான நோய்கள் உணவுகள் தான் காரணம். இட்லி, பூரி, பொங்கல், தோசைன்னு சொல்லிட்டு எல்லா வீட்லேயும் சுட்டு திங்க எல்லாரும் சமைச்சு சாப்பிட்றாங்கல்ல மலிவான உணவுகள். பழைய சாதம், பிரியாணி, பரோட்டா, மாமிச உணவு, சிக்கன், அப்புறம் வந்து மட்டன் அப்படின்னு சொல்லிட்டு பீஃபு, இந்த மாதிரி சாப்பிட்றாங்கல்ல, இதுதான் காரணம். இந்த மலிவான உணவுகள் தான் காரணம். உணவில் ஒரு கொள்கை இல்லை. அதனால் வந்து சமைத்த உணவுகளில் நமக்கு ஒரு கொள்கை இருக்கணும். இதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடணும், நம்மளை அடிமைப்படுத்துகிற உணவை சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி நம்மளுடைய ஆர்வத்தை வந்து சமைத்த உணவுகளில் உள்ள உயர்தரமான உணவுகள் மீது திருப்பி விட வேண்டும். அதுக்கு ஒரு கட்டுப்பாடு, நமது ஆர்வத்திற்கு, உணவு மீதான நமது ஆர்வத்திற்கு ஒரு கட்டுப்பாடு விதிக்கணும். எல்லோரும் நோய் வந்த உடனே தான் அந்த கட்டுப்பாடை விதிக்கிறாங்க. உணவு மீது நமக்கு ஒரு கட்டு ஆர்வம் இருக்குது. அந்த ஆர்வத்துக்கு எப்போ கட்டுப்பாடு விதிக்கிறாங்க விதிக்கிறாங்கன்னா எப்போ வந்து கட்டுப்பாடு விதிக்கிறாங்கன்னா ஒரு நோய் வந்த பிறகு தான் கட்டுப்பாடு விதிக்கிறாங்க. ஒரு நோய் வந்த பிறகு அதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது, இது கொஞ்சோண்டு தான் சாப்பிட்ணும், இட்லி ஒன்று தான் சாப்பிட்ணும், ரெண்டு தான் சாப்பிட்ணும். அவர் நோய் வந்த பிறகு தான் அந்த கட்டுப்பாடை விதிக்கிறாங்க. சர்க்கரை இல்லாமல் டீ கொடுங்க. அப்போ அதை முதல்ல தே செய்ய வேண்டியது என்ன, வர்றதுக்கு முன்னாடியே செய்யலாம்ல. வர்றதுக்கு முன்னாடியே இந்த கட்டுப்பாடு, நமக்கு உணவு மீதான ஒரு ஆர்வம். அப்போ அந்த நோய் வந்திருக்காது, நம்ம இன்னும் ரொம்ப நாளைக்கு உயிர் வாழ்ந்திருப்போம். நிறைய பேர் மாரடைப்பெல்லாம் வந்திருக்காது, இதய நோயாளிகள் வந்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த மலிவான உணவுகள் நம்ம சாப்பிடக்கூடாது. நல்ல உணவுகள், உயர் சமைத்த உயர்தரமான உணவுகள் மீது நமக்கு இருக்கிற அந்த உணவுகள் உணவுகளை உண்பதில் உள்ள ஆர்வம் இருக்குல்ல, உணவுகளை உண்பதில் நமக்கு ஒரு ஆர்வம் இருக்குல்ல, அந்த ஆர்வத்தை சமைத்த உணவு உயர்தரமான உணவுகளை சமைப்பதில் திருப்பி விட்டுவிட வேண்டும். நமக்கு இருக்கிற உணவுகளை உண்பதில் உள்ள ஆர்வத்துக்கு கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும். கொள்கைகளால் கட்டுப்பாடு விதிக்கணும். நமக்கு ஒரு கொள்கை இருக்கணும். கொள்கை தான் அந்த மாமிசத்தை உண்ணக்கூடாது, அது ஒரு உயிர், மனிதாபிமானமற்ற அது ஒரு உணவு, அது மனித தன்மையாக நடந்து கொள்ள வேண்டும். உணவு உண்பதில் பிற உயிரினங்களை கொன்று சாப்பிடக்கூடாது.
அந்த மாதிரி ஒரு கொள்கைகளை வகுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு கட்டுப்பாடு. வெறுமனே கட்டுப்பாடெல்லாம் விதிக்கக்கூடாது. மாமிசம் சாப்பிட்டா உடம்பு குண்டாயிடும், அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அதை விட ஒரு கொள்கை வச்சுக்கணும். மனிதாபிமானமற்ற ஒரு உணவு அது. பிற உயிரினங்களை, ஒரு மாடு எவ்வளோ பெரிய மாடு, அதோட கழுத்தை அறுத்து அதோட இறைச்சியை போய் சாப்பிட்டுட்டு இருக்குமே, அது கதற கதற அறுத்து அந்த இடத்துல நாம் இருந்தால் எப்படி இருக்கும், நமக்கு எப்படி வலிக்கும், அதெல்லாம் பார்க்கணும். ஒரு ஆடை அறுக்குறீங்களே, ஆடோட ஒரு வேளை ஒரு நாள் உணவுக்காக எத்தனை ஆடுகளை, லட்சக்கணக்கான ஆடுகளை, பன்றிகளை, எருமைகளை, மாடுகளை எல்லாம் கொன்று சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மீன்களை, கடலில் உள்ள மீன்களை பிடிச்சி சாப்பிட்றது. அதனால் ஒரு மனிதாபிமானத்தோடு மனிதத்தன்மையோடு அதை பார்க்க வேண்டும். நமக்கு உணவு உண்பதில் ஒரு கொள்கை இருக்க வேண்டும். அந்த கொள்கை தான் நமக்கு ஒரு கட்டுப்பாடை கொடுக்கும். உணவு உண்பதில் நமக்கு இருக்கிற ஒரு ஆர்வம் இருக்குல்ல, ஒரு அபாரமான ஒரு ஆர்வம், அது நமக்கு வந்து அது ஒரு கட்டுப்பாடை விதிக்கும். நமக்கு கொள்கைகள் வேண்டும். ஏன்னா நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா பிற உயிரினங்களுக்கும் ஆர்வம் இருக்குது. அதனால தான் பார்த்திங்கன்னா பிற உயிரினம் ஆர்வம், உணவு உண்பதில் ஆர்வங்கிறது எல்லா உயிரினத்துக்கும் இருக்குது. ஆனால் நான் எல்லா உயிரினமும் உணவை வந்து ஆர்வமாக வேட்டையாடி சாப்பிடுது. மானை வேட்டையாடி சிங்கம் சாப்பிடுறதுக்கு அந்த ஆர்வம் தான் காரணம். புல்லை வந்து நாள் முழுதும் மாடு புல்லை மேய்ஞ்சி அதோட பெரிய வயிறை நிரப்புது. இதுக்கு அந்த ஆர்வம் தான் காரணம். அதனால் நம்ம நமக்கும் அந்த ஆர்வம் இருக்குது. அதனால் நமக்கு வந்து கைகள் வேலை செய்கிற சிந்திக்கின்ற திறன் எல்லாமே ரொம்ப வேறு மாதிரியாக இருக்குது பிற உயிரினங்களை காட்டிலும். அதனால் என்ன பண்ணுறோம், வந்து சமைச்சிடலாம் சாப்பிட்றோம், சமைச்சு சாப்பிட்றோம். அப்புறம் மிட்டாயாக மிட்டாய்கள்லாம் சாப்பிட்றோம். ரொம்ப நாளைக்கு சேர்த்து வச்சு சாப்பிட்றோம், சேமித்து வச்சு சாப்பிட்றோம். மிட்டாயாக மாற்றி அல்லது ஒரு தே நெல்லிக்காயை தேன் நெல்லிக்காயாக மாற்றி அதை ரொம்ப நாள் டெய்லி ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்றோம். அப்புறம் வந்து எள்ளுருண்டை, கடலை மிட்டாய் இப்படி மிட்டாயாக சேர்த்து வச்சு சாப்பிட்றோம். இப்படி நமக்கு நிறைய வழிமுறைகள், டெக்னிக்கு, இப்படி உணவு மீதான ஆர்வம் தான் அதுக்கெல்லாம் காரணம். அதனால் வந்து அந்த ஆர்வத்தை நமக்கு ஆர்வத்துக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கணும். அன்றைக்கி அந்த ஆர்வம் வந்து கடந்த காலங்களில் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி, இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஆர்வம் வந்து, இந்த ஆர்வம் எப்போதுமே இருக்கும். உணவு மீதான ஆர்வம் இருக்குல்ல, எப்போதுமே இருக்கும். ஆனால் கடந்த காலங்களில் வந்து உணவு மீது ஆர்வம் அவங்களுக்கு இதே ஆர்வம் இருந்தது. இருக்கும்போது அவங்க அவங்களால வந்து இந்த மலிவான உணவுகளை சாப்பிட முடியாது. அன்றைக்கி இருக்கிற தொழில்நுட்பத்தில், ஒரு சமையல் தொழில்நுட்பத்தில் மலிவான உணவுகளை அவங்களுக்கு கிடைக்காது. பரோட்டா கிடைக்காது, தோசை கிடைக்காது. தோசையெல்லாம் தோசை பற்றி தோசையெல்லாம் சுட முடியும்னு அவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. தோசை, அப்புறம் இட்லி அல்லது பரோட்டா, அப்புறம் வந்து பப்ஸு, சமோசா, பஜ்ஜி, அப்புறம் வந்து போண்டா, அப்புறம் பார்த்திங்கன்னா இனிப்பு உணவுகள், ஸ்வீட்டு, இந்த மாதிரிலாம் சாப்பிட முடியும்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு அப்போ அவங்க வந்து இதெல்லாம் மலிவான உணவு இது. அதனால் ஒரு இரநூறு வருஷத்துக்கு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வந்து அவங்க சாப்பிட்ட அனைத்து உணவுகளும் ஒரு உயர்தரமான உணவுகளாக தான் இருந்தது. அதாவது நோயை ஏற்படுத்துவதில்லை, அவர்களை அடிமைப்படுத்துவதில்லை. அதுதான் வந்து உயர் தரம். தரத்தில் கூடுதல்ங்கிறது என்னன்னாக்கா, அது கவர்ச்சியாக இருப்பதோ சுவையாக இருப்பதோ அல்ல. அது வந்து நோயை ஏற்படுத்தாது, அடிமைப்படுத்தாது. பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறதோ என்று அப்படிலாம் கிடையாது, அடிமைப்படுத்தாது.
அப்புறம் பார்ப்பதற்கு கவர்ச்சியாக அப்படி இல்லாமல் இருக்கும், எளிதாக சமைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த மாதிரி சமைத்த உணவுகளை, உயர்தரமான உணவுகளை வேறு வழி இல்லாமல் அவர் சாப்பிட்டார்கள். அவங்க வந்து அப்போ தான் அப்படி தான் இருந்தது தொழில்நுட்பம், அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு தான் வளர்ந்துருந்தது ஒரு இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி. அதனால தான் அவர்கள் சாப்பிட்ற உணவு அவங்களுக்கு கெடுதல் செய்யவில்லை, நோய்களை ஏற்படுத்தவில்லை. அதனால தான் அவங்க வந்து இயல்பாகவே உடம்புக்கு நல்லது செய்வதற்காக நிர்பந்திக்கப்பட்டார். நல்ல உணவுகளை, ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிட்றதுக்காக அவங்க நிர்பந்திக்கப்பட்டாங்க. வேறு வழியே இல்லை, அதுதான் கிடச்சிது, அதான் சாப்பிட்டாங்க. அதனால தான் அவங்களுடைய உணவு மீதான அந்த ஆர்வம் இருக்குல்ல, அதுதான் இந்த சித்தர்கள் மூலிகைகளை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு காரணம். அந்த மூலிகைக்கு என்ன குணம், இந்த மூலிகைக்கு என்ன குணம், இதையும் அதையும் சேர்த்தா என்ன கிடைக்கும், எல்லாத்தையும் இப்படி பத்து விதமான மூலிகைகளை ஒன்றா சேர்த்து அரைச்சி பக்குவப்படுத்தி அது ஒரு லேகியமாக தயாரித்தா இந்த நோய் வராது, அந்த நோய் வராது, உடம்புக்கு ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவ்வளோ ஆராய்ச்சி பண்ணாங்களே, நமக்கு வியப்பாக இருக்குது, இன்றைக்கி கூட வியப்பாக இருக்குது. ஏன் பண்ணாங்கன்னா, அந்த அன்னைக்கு வந்து மக்கள் அவர்கள் உண்ணுகிற உணவுகளில் மலிவான உணவுகள் இல்லை, போதை உணவுகள் இல்லை, நோய்களை ஏற்படுத்துகிற அடிமைப்படுத்துகிற உணவுகள் அவர்களிடம் இல்லை. ஆதலால் அவர்களுடைய அவர்கள் உண்ணுகின்ற உணவுகள் அவர்களுக்கு நோ ஆரோக்கியத்தை ஏற்படுத்தியது. ஆதலால் அவர்களுடைய ஆர்வம் இருக்குல்ல, உணவு மீதான அவர்களுடைய ஆர்வம் கட்டுப்பாடு நிறைந்ததாகவும் கொள்கைகள் உடையதாகவும் இருந்தது. அப்புறம் அவங்களுக்கு கொள்கைகளும் இருந்திருக்கும், மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற கொள்கைகள்லாம் இருந்திருக்கும். மாமிசம் சாப்பிட்றவங்க கடந்த காலங்களில் ரொம்ப குறைவு, இப்போ தான் அதிகரித்து விட்டது. மாமிசம் சாப்பிட்றவர்கள் கடந்த காலங்களில் வந்து அப்படியே சாப்பிட்டா கூட எப்போ ஒரு வாட்டி தான் சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் கடந்த காலங்களில் வந்து அந்த மாதிரி கொள்கைகளோடு தான் அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு அந்த அளவுக்கு. அதனால தான் அவங்க வந்து மூலிகைகளை ஆராய்ச்சி பண்ணாங்க, மூலிகைகளை பற்றின உண்மைகளை கண்டுபிடிச்சாங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு மூலிகைகளை பற்றி உண்மைகளை கண்டுபிடிக்க முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இயற்கையை பற்றி, ஏன்னா அன்னைக்கு எழுதின ஓலைச்சுவடி வச்சு தான் இன்றைக்கி அவங்க ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி ஏன் பண்ண முடியும்னா, இவங்க சாப்பிட்ற உணவெல்லாம் மலிவான உணவுகள். இவங்களுக்கு அப்போ வந்து இயற்கையை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இவர்களுக்கு தகுதி இல்லை என்றாகிவிட்டது. நீங்கள் சாப்பிட்றது எல்லாமே உங்கள் உடம்புக்கு நோயை ஏற்படுத்துகிற உணவுகளாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீங்கள் உடம்புக்கு நோயை குணப்படுத்துகிற, ஆரோக்கியத்தை தருகிற ஒரு மூலிகைகளோட ரகசியத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? தெரிஞ்சுக்க முடியாது. இயற்கையை பற்றியே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியாது. இயற்கையை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் இயற்கைக்கு இயற்கையை மதிக்கணும், இயற்கைக்கு உண்மையாக இருக்க வேண்டும். இயற்கைக்கு எதிரான உணவுகளை சாப்பிடக்கூடாது. உங்கள் உடம்புக்கு எதிரான உணவுகளை நீங்கள் சாப்பிடக்கூடாது. உங்கள் உடம்புக்கு நீங்கள் உண்மையாக இருந்தால் தான் இயற்கையை பற்றி தெரிஞ்சிக்க முடியும். ஏன்னா இயற்கை உங்கள் இயற்கையில் உங்கள் உடம்பும் ஒன்று தான். உங்கள் உடம்புங்கிறது உங்களிடம் உள்ள ஒரு இயற்கை. அதனால் அந்த உங்கள் உடம்பை பற்றி தெரிஞ்சுக்கிறது இயற்கையை பற்றி தெரிஞ்சுக்கிறதா தான் அர்த்தம். அதனால் இயற்கைக்கு உண்மையாக இருக்கணும். உங்கள் உடம்புக்கு நீங்கள் உண்மையாக இருக்கணும். உங்கள் உடம்புக்கு நீங்கள் எதிராக செயல்படக்கூடாது. உங்கள் உடம்புக்கு நீங்கள் துரோகம் பண்ணக்கூடாது. உங்கள் உடம்புக்கு நோயை ஏற்படுத்துகிற உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டே உங்கள் உடம்புக்கு ஆரோக்கியத்தை தருகிற மூலி மருந்துகளை கண்டுபிடிக்க முயற்சி பண்ண முடியாது. ரெண்டு முரணான செயல்பாடுகளில் ஈடுபட முடியும், முரணான அணுகுமுறைகளில் ஈடுபட முடியாது. அதனால தான் வந்து இன்றைக்கி உள்ள காலத்தில் அன்னைக்கு எழுதின ஓலைச்சுவடி வச்சு தான் நிறைய வைத்தியர்கள் வந்து மருந்தை கண்டுபிடிச்சிட்ருக்காங்க.
மற்றபடி வந்து இன்றைக்கி யாரும் மூலிகைகளை போய் ஆராய்ச்சி பண்ணுற மாதிரியான ஒரு வாழ்க்கை முறையில் இல்லை. எல்லா வைத்தியரும் பெரிய வைத்தியர்னு சொல்லுறவங்க எல்லாருமே வந்து எல்லாம் இந்த ஓலைச்சுவடியை வச்சு தான் அதில் உள்ள மூலிகைகளை தேடிட்டு தான் போயிட்டுருக்காங்க. நகரங்களில் வாழ்ந்துட்டுருக்காங்க. மூ மூலிகைகளை தேடி இங்கே என்றைக்காவது காடுகளுக்கு போவாங்க. அந்த மாதிரி தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. இயற்கையோடு இணைஞ்சி இன்றைக்கி யாருமே வாழலை. அதனால் இன்றைக்கி ஒரு மருத்துவராக இருக்கட்டும், எம்பிபிஎஸ், அவங்களும் இயற்கையோடு இணைஞ்சி வாழலை. அதனால் மூலிகைகளை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கும் வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து இயற்கையோடு இணைஞ்சி வாழ்ந்தாங்க. இரநூறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் இயற்கையோடு இணைஞ்சி மூலிகைகளோட அவங்க மூலிகைகளை தினமும் அந்த வாழ்க்கை முறையில் பார்த்தாங்க. இயற்கையோடு இணைஞ்சி உணவு உணவுகளில் வந்து ஒரு நல்ல கொள்கை இருந்தது. அதனால தான் அவங்க அந்த அளவுக்கு மருத்துவத்தில் அவ்வளோ மூலிகைகள், ஏராளமான மூலிகைகளோட குணங்களை வந்து இதுக்கு என்ன குணம் இருக்குது, அதுக்கு அந்த குணம் இருக்குது அப்படின்னு அவங்களால கண்டுபிடிக்க முடிந்ததற்கு அதுதான் காரணம். ஆனால் கடந்த காலங்களில் வந்து எல்லாருமே வந்து நல்ல உணவுகளை சாப்பிட்ருப்பாங்கன்னா அதில் மோசமான உணவை சாப்பிட்றவங்களும் ஒன்று கொஞ்சம் இருந்திருக்கும். நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்றவங்களும் கொஞ்சம் இருந்திருக்கும். ஆனால் பெரும்பாலான மக்கள் கடந்த காலங்களில் உடலுக்கு நன்மை தருகிற உணவுகளைத்தான் சாப்பிட்டிருப்பார்கள். வேறு வழி இல்லை. அப்போ அப்போதைய தொழில்நுட்பம் அவர்களுக்கு அவர்களை வந்து தவறான வழியில் உணவுகளை சாப்பிட்றதுக்கு நிர்பந்திக்கலை, அதுக்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கவில்லை என்றுதான் உண்மை. இன்றைக்கி உள்ள தொழில்நுட்பம் வளர்ந்து போச்சு. இன்றைக்கி நம்ம வந்து ஏராளமான உணவுகள் வந்துக்கிட்டே இருக்குது. அது எல்லாமே உடம்புக்கு நோய்களை ஏற்படுத்துகிறது, ஆரோக்கியத்தை கெடுக்கிறது. நமக்கு உணவுகள் மீதான ஆர்வம் என்பது ஆர்வத்தை அவர்கள் பயன்படுத்தி கொள்கிறார்கள். மலிவான உணவுகளை உற்பத்தி செய்கிறவர்கள் நம்மிடம் உள்ள உணவுகள் மீதான ஆர்வத்தை பயன்படுத்தி அவர்கள் வியாபாரம் பண்ணி விற்பனை பண்ணி பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடறாங்க.